சரியான லக் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க சிவகுமாருக்கு பயங்கரமா லக் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கம்பல்சரி அவர் நாமினேஷன்ல இந்த வாரம் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வெளியே போயிட்டு இருப்பாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் எஸ்கேப் தான் சொல்லணும். ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பசங்க வின் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, சிவகுமார் கொடுத்துட்டாங்க. பட் சிவகுமார் பார்த்தீங்கன்னா டாஸ்க்லேயே நல்லா தான் விளையாடுனார், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிவகுமார் போகிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் லீஸ்ட் ஓட்டு வாங்கியிருப்பாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸில் இருந்த ஒரே ஆள் சிவகுமார் தான். கேர்ள்ஸில் தான் பார்த்தீங்கன்னா sachana, Varshini, அதுக்கடுத்து சிவகுமார், தர்ஷிகா இவங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் மட்டும் தான் பாய்ஸில் ஒரே ஒரு ஆள் டேஞ்சர் ஜோன்ல இருந்தது. ஸோ அவருக்கு இந்த பாஸை கொடுத்து தப்பிச்சதால இப்போ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று sachana போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படின்னா வர்ஷினி போகிறதுக்கு, இல்லைனா தர்ஷிகா. தர்ஷிகா போயிட்டாங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ அந்த லவ் கண்டென்ட் கொடுக்குற அவங்க தானே சொல்றாங்க, இங்க இருக்கிற லவ் பேர்ட்ஸ், அதாவது லவ் ஃபீலிங் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இந்த சமயத்தில் வெளியே எடுத்துட்டா என்ன பண்ணுவாங்க தர்ஷிகா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலாக தர்ஷிகா கொடுக்குறாங்களா ஒரு லவ் கண்டென்ட், அதனால தான் அவங்க எனக்கு தெரிஞ்சு வெளியே எடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியில இருக்க எல்லாருமே சமகானில் இருக்கானுங்க. இது பியூரா பக்கா ஃபேக்கா ஒரு லவ் கண்டென்ட் வந்து தர்ஷிகா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி போன வாரம் வந்து பாராட்டிட்டாருங்க ஸ்கூல் டாஸ்க்ல லவ் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் அதை கண்டினியூ பண்றாங்க. விஷால் அதே விஷால கூட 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 சேர்த்துக்குன்னு பார்த்தீங்கன்னா லவ் பண்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கிரிஞ்சி கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில இருக்க யாருக்குமே சுத்தமாக அது பிடிக்கல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹேட்ரேட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா வந்து எதுவுமே பண்ணாம சும்மா இருந்தா கூட சேவ் ஆயிடுவாங்க போல. இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தா அவங்க தான் இருக்கிற லீஸ்ட் ஓட்டுக்கு மாறுவாங்கன்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லீஸ்ட் ஓட்டில் கேர்ள்ஸ்ல வச்சு பார்க்கும்போது ஒன்று தர்ஷிகா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா sachana, Varshini, இது மூணுத்துல பார்த்தீங்கன்னா யார் அதிகபட்சம் வெளியே போறது? இப்போ சிவகுமார் வந்து சேவ் ஆயிட்டார்ல. ஸோ இப்போ இந்த மூணுத்துல யார் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், sachana தான். ஏன்னா சாச்சனாக்கு அப்படிப்பட்ட ஒரு ஹேட் ரேட்டு இன்னைக்கு ஃபுல்லாவே சரி எல்லா கமெண்ட்ஸ்லேயும் போய் செக் பண்ணி பார்க்கும்போதும் தெரியுது. ஆக்சுவலாக இது சாச்சனாக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹேட் ரேட் இருக்குன்னு. ஆனால் sachana வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வருவார் வீக்கெண்ட் ஆனா ஒருத்தர் வருவார்ல, ஸோ அவர் தான் காரணம். கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சாச்சனாவை திருப்பி காப்பாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கள விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட், ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலே தான் வர்ஷினி வெங்கட் இருக்காங்க, அன்அபிஷியல் ஓட் போலிங் வச்சு சொல்றேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷினி கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க அப்படின்னும் போது வர்ஷினி தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லை தர்ஷிகா தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கொடுக்குற இந்த லவ் கண்டென்ட் அவங்க நிறுத்திட்டா எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சிருவாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீலிங் கொஞ்சம் காட்டலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்ஷிகா தூக்கிடுவாங்க. இப்பயே கலாச்சிட்டு இருக்காங்க 200% கேமர் எங்கடா அவங்க இருந்தா கண்டுபிடிச்சு கொடுங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா sachana சேவ் ஆயிடுவாங்க, ஏன்னா விஜய் சேதுபதி காப்பாத்திடுவாரு. ஸோ தர்ஷிகாவா இல்லை வர்ஷினியா, இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் இப்போதைக்கு போக போகுது. உங்களோட கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க? நீங்க வந்து யார் இந்த வாரம் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? பட் எது யார் வெளியே போனாலும் இல்லைங்க, சிவகுமார் என்னை பொறுத்த வரைக்கும் கிரேட் எஸ்கேப் அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து வின் பண்ணிட்டாங்களே, வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் ஒன்று போச்சுங்க. சீரியஸ்லி ரஞ்சித் மேலே இருக்கிறதுலேயே எனக்கு ரொம்ப காண்டாந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் அந்த ஃப்ரீ பாஸ் அப்போ டிஸ்கஷன் வந்து லைவ்ல பார்க்கும்போது மனுஷன் பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. அங்க பக்கத்தில் இருக்க முத்துக்குமரன் அப்புறம் மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க. என்னன்னா அருண்லாம் சொல்லிட்டார், சார் யாருக்கு ஓட் போடுறீங்களோ ஓட்டை போட்டு டக்குன்னு போட்டு சொல்லுங்க, போட்டு விட்டுருங்க, அதை விட்டுட்டு தொண தொண பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க. என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒருத்தருக்கு ஓட் பண்ணோம், நான் என்னோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போறேன் இவங்களுக்கு போறேன்னு சொல்லணும்ல. ஸோ இதில் ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு தான் ஓட் பண்ண போறேன்னு டிசைட் பண்ணிட்டாரு.
அதாவது சொல்லுவாங்களே, ஒருத்தன் சேஃப் கேம் ஆடுறான், சேஃப் கேம் ஆடுறான், சேஃப் கேம் ஆடுறான்னு. இருக்கிறதுலே பயங்கரமான சேஃப் கேம் உள்ள யார் ஆடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் தான். ஏன்னா ரஞ்சித்தை மாதிரி ஒருத்தர் சேஃப் கேம் ஆடவே முடியாதுங்க. அவருக்குள்ள எல்லா கோவமும் எல்லாமே இருக்குது. மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் தெரியுது, ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டு பேருக்கு ஓட் பண்ணோம், யாராவது ஒருத்தருக்கு என் ஓட்டு இவனுக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம்ல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யார் மனசும் வலிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட காலவராக பேசுறாரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா எல்லார் மனசும் வலிக்குது. தயவு செஞ்சு போட்டு தொலையா யாருக்காவது ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஒண்ணுமே பண்ணாம உள்ள வந்து சேவ் ஆயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யோசிச்சு பாருங்களேன், லாஸ்ட் 2 வீக்ஸ்ல ரஞ்சித் என்ன பண்ணாரு அப்படின்ற ஒரு டவுட் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒண்ணுமே பண்ணல. ஏன்னா அதுக்கு முன்னாடி கூட என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் அந்த 2 வாரமா பார்த்தீங்கன்னா 2-3 வாரமா எதுவுமே பண்ணாம சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காரு. அதாவது எப்படி சொல்றது, ஒருத்தன் கேம் விளையாடி அவன் கெட்ட பேர் வாங்கி அவன் வெளியே போறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம கேமும் விளையாடாம ஆக்சுவலாக பெருசா ஒரு பாயிண்ட் எங்கேயும் எடுத்து வைக்காம உள்ள சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி சும்மா அப்பப்போ எங்கே கதை அடிக்கும் போது வந்து கதை அடிச்சுட்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சேவ் ஆயிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சிவகுமார் சேவ் ஆனது வந்து எத்தனை பேருக்கு ஹாப்பி, இல்ல சிவகுமார் வெளியே போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.